தம்பி அண்ணாமலை வந்து அந்த 1000 கோடி ஊழலை ஏற்று போராடுறாங்க. அந்த போராட்டத்தை நீங்க ஒருத்தர் கூட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. ஆனால் அவசியமற்று என்னை இழிவுபடுத்துற, கேவலப்படுத்துற செய்தியெல்லாம் விரட்டி விரட்டி எடுத்து கொண்டு போய் சேர்க்குறீங்க மக்கள்கிட்ட. இது சரியான அணுகுமுறை இல்லை. உங்களால் நம்பிக்கையோட வீட்டுக்கு போயிட முடியுமா? உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உறுதி தர முடியுமா? உங்களால் நீங்க நம்புறீங்களா? நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. ஊடகங்கள், நம்ம ஊடகங்கள் போடலைனாலும் நீங்க தான் அலைபேசியில் பரவ எல்லா உள்ளங்கையில் உள்ள ஊடகத்தை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. நீங்க நினைச்சா வெளியிடுவீங்க, நினைச்சா மறைப்பீங்க. 1000 கோடி 1000 கோடி இந்த சாராய டாஸ்மாக் கடையில் ஊழல், அதுக்கு உங்க கருத்து என்ன? நாங்க போராடலாம், நீங்க போராடக்கூடாது. இந்த கழிவறையில 450 கோடி ஊழல், கழிவறை கழுவுறேன்ட்டு அதை பத்தி பேசவே இல்லை. சரி, நான் உங்களை மதிக்கிறேன், ஆனால் நீங்க என்னை மதிங்க, நிராகரிங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, மதிக்காம போங்க. இப்போ என்ன உங்கள் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அவ்வளோ பெரிய பேரணி பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் நாங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமர நிலம் மீட்புன்னு. பன்னெடுங்காலமாக இந்த நிலத்தில் இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பிரச்சனை அது. அந்த போராட்டத்தை நீங்கள் ஒருத்தர் கூட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. மின்கட்டண உயர்வுக்கு, சட்டம் ஒழுங்குக்கு நான் வந்து சீர்கேடுக்கு நான் போராட்டம் பண்ணேன். ஏன் இந்த போராட்டம் நடத்துறீங்க சீமான்னு கேட்கல. ஆனால் அவசியமற்று என்னை இழிவுபடுத்துகிற, கேவலப்படுத்துகிற செய்தியெல்லாம் விரட்டி விரட்டி எடுத்து கொண்டு போய் சேர்க்குறீங்க மக்கள்கிட்ட. இது சரியான அணுகுமுறை இல்லை. ஏன்னா அப்போ ஊடகத்தை நிராகரிச்சுட்டு கடந்து போகிறத தவிர வழி இல்லாமல் போயிடும். சரி போங்க, அது பண்ணிட்டு போங்க அப்படின்னு. சரி, நான் உங்களை மதிக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை மதிங்க, நிராகரிங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, மதிக்காமல் போங்க. இப்போ என்ன உங்களுக்கு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
காரணம், தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொலை சம்பவம் அதிகரித்து வருதுன்னு எதிர்க்கட்சி தலைவர் வந்து குற்றச்சாட்டு.
எதிர்கட்சி தலைவர் தான் அதை கேட்கணும் சொல்லணும்னு நீங்கள் கேட்கறது தவறு.
மற்ற கட்சி.
நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியுது. அதை பேசும்போது போன ஆட்சியை விட அந்த ஆட்சிகள் வந்து ஆட்சியில் கொலைகள் வந்து குறைவுன்னு பேசுறது எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சொல்லுங்க. உங்களால் நம்பிக்கையோட வீட்டுக்கு போயிட முடியுமா? உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உறுதி தர முடியுமா? உங்களால் நீங்கள் நம்புறீங்களா? மனைவி முன்னாடி சாலையில் நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலையில் வெட்டி சாய்க்க முடியுது. ஒரு காவலரை உயிரோட தீ வச்சு கொளுத்த முடியுது. ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள அந்த பல்லடத்தில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வெட்டி கொண்டுட்டு போக முடியுது. இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்க முடியல. இப்போ மதிப்பிற்குரிய ஐயா நேரு அவருடைய தம்பி ராமஜெயத்தை கொன்னது யாரு சொல்லுங்க? ஆம்ஸ்ட்ராங்கு, தம்பி ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு தலைவர், அவருடைய கொலையில சம்பந்தப்பட்டவங்க யாரு? கொலை செய்ய காரணம் என்ன? எல்லாமே மறைக்கப்படுது இல்ல. கொடநாடு கொலை, கொடநாட்டில் கொடை நடந்ததா இல்லையா? கேட்கறது பெருசு. நடந்தது. யார் செஞ்சா? இல்ல. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது, யார் சுட சொல்லி உத்தரவிட்டது? உத்தரவிட்டது யாரு? எல்லா இடங்கள்லையும் கொலை சாதாரணமா நடக்குது. நாடு சாலையில வச்சு வெட்டி கொல்ல முடியுது. அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள், இந்த அலைபேசியில் இருக்கிற கருவி, இந்த பதிவு கருவி இருக்கிறனால வெளியில வருது. இல்லைன்னா யாரு கொன்னா யாரு போனா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அச்சமின்றி இவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது, கல்லூரி பெண்களுக்கு நடக்குது, இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் இருக்கு, ஒழுங்கு இருக்கா? அது நடைமுறையில் இருக்கா?
எதிர்கட்சி தலைவர் கேட்குறாங்கன்னா அவங்க தான் கேட்கணும்னு இருக்கா இல்லையா? நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. ஊடகங்கள், நம்ம ஊடகங்கள் போடலைனாலும் இன்னைக்கு தான் அலைபேசியில் பரவ எல்லா உள்ளங்கையில் உள்ள ஊடகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. இது பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்துல. நம்ம இப்போ வெளியில வந்துட்டு திருப்பி பத்திரமா உயிரோட வீட்டுக்கு செல்வோமாங்கிற அச்சம் இருக்குது. அப்போ ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக, ஒரு கொலை களமாக இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படிங்கிறதா முன்ன நினைக்க முடியுது. நிறைந்த போதையில் நிலத்தை வச்சுக்கிட்டு திரவ போதை, அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள், கஞ்சா, அவின், இன்சுவை கட்டி சாக்லேட், பள்ளிக்கூட வாசல், கல்லூரி வாசல், வழிபாட்டு தலங்களில் தான் அதிகமாக கஞ்சா விற்கப்படுது. அது பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது. அது அதிகாரத்துக்கு தெரியுமா? அது ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாது? ஒரு கொலைக்கு முன்னாடி திட்டமிடுவாங்கல்ல பேசி, அதையெல்லாம் ஒட்டு கேட்க மாட்டீங்க. சாதாரண நாங்கள் பேசுறது ஒவ்வொருத்தரையும் எல்லாத்தையும் ஒட்டு கேட்குறீங்களா? இதை எங்கே போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல. அது கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்க, உடனே தண்டிச்சாங்க, ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு இல்லை. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் முதல்ல 2 பேரும் நாங்கள் அந்த தங்கச்சியை துன்புறுத்துனது, அப்புறம் ஒருத்தர் நாங்கள் யாரோ ஒருத்தருக்கு அனுசரிக்கணும், நீ எனக்கு மரியன்னு சொல்லி யார் அந்த சார்னு கூட பிரச்சனை ஓடிச்சு. இப்போ யார் அந்த இல்லை, ஒரே ஒரு ஆள் தான், அப்படி ஒரு சாரே இல்லைன்றீங்க. அவர் மேலே என்ன நடவடிக்கை? என்ன நடவடிக்கை? சாலையில் வரும்போது திமுக கொடியை கட்டிக்கிட்டு வழியில் வந்த முன்னாடி போன பெண்களை கேலி பண்ணதுக்கு, மறிச்சு வந்து இது பண்ணதுக்கு, அந்த திமுக கொடி இருந்ததுக்கு உடனே அந்த ஒருத்தரை எடுத்து வாக்குமூலம் அந்த காவல்துறை வண்டியிலே வச்சு பதிவு பண்ணி வெளியிடுறீங்க. அப்படி இந்த ஞானசேகரனை நீங்கள் எது எது என்னென்ன பண்ண, எதுக்கு பண்ண, எவ்வளோ நாள் அது நடக்குது, யார் யார் இதை பண்ணீங்க, ஏன் அந்த பொண்ணை போய் இப்படி துன்புறுத்தீங்கன்னு அவர் கைது பண்ணிட்டீங்களா? அவன் வாக்குமூலங்க குற்றப்பதிவை என்ன இந்த மாதிரி ஒரு பாலியல் கொடுமை பண்ணிட்டான்னு சொல்லி பதிவு பண்ண பொண்ணோட வாக்குமூலத்தை வெளியிட்ட காவல்துறை இவனுடைய வாக்குமூலத்தை ஏன் வெளியில்ல, மக்களுக்கு சொல்லல? ஆம்ஸ்ட்ராங் கொலையில அத்தனை பேர் கைதிகளை பிடிச்சி கூட்டிட்டு போறீங்க, வண்டியில ஏற்றிட்டு வரீங்க, இறக்கிட்டு வரீங்க. 3 பேரை சுட்டு கொன்னுட்டீங்க. ஏன் சுட்டீங்க? அந்த கொலையில நேரடி குற்றவாளிகளா? குற்றவாளிகள்னா அவர்கிட்ட விசாரிச்சிருக்கணும்ல, மக்கள்கிட்ட சொல்லணும்ல ஏன் சுட்டோம்னு. நினைச்சா சுட்டு போட்டு போயிருவீங்க 3 பேரை, கேட்க ஆள் இல்லை. அந்த கைதிகள்கிட்ட ஏன் ஆம்ஸ்ட்ராங்னு ஒரு தலைவனை நீங்க, ஆம்ஸ்ட்ராங் என்ன எந்த பெரிய பதவியிலும் இல்லை, ஆனா ஆயிரக்கணக்கான மாணவர்களை படிக்க முடியாத மாணவர்களை படிக்க வச்சு அத்தனை பேரையும் வழக்கறிஞர் ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்த ஒரு தனி மனிதன் சாதாரணமா வெட்டி போட்டு போயிட்டீங்க வீட்டு வாசல்ல. அந்த கைதி பேசியிருக்கானா இந்த வாக்குமூலம் இதனால கொன்னோம்னு காரணம் சொல்றான், இந்த நோக்கத்துக்காக கொன்னோம்னு சொல்றான், இவங்க சொல்லி நாங்க கொன்னோம்னு சொல்றாங்க. அப்படி ஏதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்துறீங்களா? நீங்க நினைச்சா வெளியிடுவீங்க, நினைச்சா மறைப்பீங்க. 1000 கோடி 1000 கோடி இந்த சாராய டாஸ்மாக் கடையில ஊழல், அதுக்கு உங்க கருத்து என்ன? அதுக்கு கருத்து என்ன? தம்பி அண்ணாமலை வந்து அந்த 1000 கோடி ஊழலை ஏற்று போராடுறாங்க. நான் தான் போராடணும், நீ அவர் போராடக்கூடாது, தம்பி போராடக்கூடாது. முழுமையான அந்த நாட்டை ஆளுகிற அதிகாரத்தில் அவர் போராடக்கூடாது. 150 கோடி ஊழல்னு தானே அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வச்சீங்க, அதனால தான் உள்ள வச்சீங்க. அவர் பதவியை விட்டு வெளியேறி வேற ஒருத்தர் முதல்வராக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளினீங்க.
தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் சந்திரசேகராவுடைய மகளை எதுக்கு கைது பண்ணீங்க? இதே வழக்கு, இது மாதிரி குற்றச்சாட்டு தானே சிறைப்படுத்தினீங்கல்ல, உடனே நடவடிக்கை எடுத்தீங்கல்ல. இங்க நடவடிக்கை எடுக்கிற உயரத்தில் இருக்க நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யறது அது அர்த்தமற்றதா இருக்கு, அவசியமற்றதா இருக்கு. நாங்க போராடலாம், நீங்க போராடக்கூடாது. நீங்க தான் சோதனை நடத்தினீங்க, அமலாக்கத்துறையில சோதனை நடத்திட்டீங்க, 1000 கோடி ஊழல்னு தெரியுது, அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்குது? அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. இந்த கழிவறையில 450 கோடி ஊழல், கழிவறை கழுவுறேன்ட்டு அதை பத்தி பேசவே இல்லை. திடீர்னு மொழி மேல பற்று வரும், மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம்பாங்க, தொகுதி சீரமைப்புல தொகுதி குறைஞ்சிருப்பாங்க. இதுதான் இப்ப தொகுதி குறையுதா, சீரமைக்க போறாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னா அது இல்லை, அது மத்திய அரசு தான் எடுக்கணுமா? இப்ப மாநில உரிமையை எதுக்காக பேசுனீங்க? பீகார் எடுக்க முடியும், தெலுங்கானா எடுக்க முடியும், நீங்க எடுக்க முடியாது. அதான் எங்க ஐயா அன்புமணி கேட்கிறாரு, நாடாளுமன்றத்தில் நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அரசுக்கு ஏதாவது பரிந்துரைச்சிருக்குதா தமிழ்நாடு அரசுனா? அப்படிலாம் ஒன்றும் ஒரு கடிதம் வரலையேங்கிறாங்க. அப்ப சும்மா அப்படி ஒப்புக்கு பசப்புக்கு பேசி பேசி எங்களை காலங்காலமா ஏமாத்திட்டு திரியுங்க நீங்க. மாநில உரிமையை பேசின மகாராஷ்டிராக்கள் நீங்க தானே. மாநில உரிமைக்காக நின்ற ஒரே கட்சி ஆட்சி எங்க இந்த மாநில உரிமை? இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு பேசி தானே ஓட்டு வாங்கினீங்க. அருந்ததிய மக்களுக்கு 3 விழுக்காடு கொடுத்தேங்கிறீங்க, இஸ்லாமிய மக்களுக்கு 3.5 விழுக்காடு கொடுத்தேங்கிறீங்க, வன்னிய மக்களுக்கு 10.5 விழுக்காடு கொடுக்குறோங்கிறீங்க. கொடுத்தது மாநில ஆட்சி, கட்சி ஆட்சிகள் தான். அப்ப கொடுக்கறதுக்கு இருக்கிற அதிகாரம் சாதிவாரி கணக்கு எடுக்கிறதுக்கு இல்லையா? இருக்கா இல்லையா? அப்போ சாதிவாரி வந்து இடஒதுக்கீடை கொடுக்க அதிகாரம் இருக்கு, அது எண்ணிக்கை, அது இவ்வளவு இந்த குடிகள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லையா? அந்த அதிகாரத்தை இவ்வளவு காலம் பெறாம என்ன பண்ணீங்க? இத்தனை காலம் இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்தீங்களே, உங்க தயவுலே பல ஆட்சிகள் நடந்ததே. அப்ப இந்த உரிமையை பெற முடியல. பீகார்லாம் அப்படி மத்திய அரசு சாட்டி விட்டுட்டு தான் உட்கார்ந்து இருந்துச்சா? இல்ல தெலுங்கானா? நீங்க கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் கட்சி எடுக்குது, உடனே எடுக்குது. ஏதோ ஒண்ணு தேர்தல் வரும்போது இருக்கிற பழைய வேஷத்தை கழிச்சிட்டு அப்புறம் களைச்சிட்டு அழிச்சிட்டு புதுசா ஒப்பனை போட்டு புது நடிகரா வந்துடுறது. என்னது?